P V R Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near DMart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot இருபது லட்சம் முதல். Contact double nine double five double one double eight one four.
இது ஈஸியாக இந்த இரண்டு ஆர்கனையும் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில ஈஸியான சில விஷயங்கள் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். அதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா தலைமுடி உதிர்தல் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துட முடியுங்க. வித்தின் ஒன் வீக்லேயே வந்து தலைமுடி உதிரலைங்க, இப்போ முடி ஃபுல்லாக நல்லா லாங்காக லாங் ஹேராக வந்து வளர ஆரம்பிச்சிருச்சுன்றதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ரொம்ப சிம்பிளாக ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் ஒரு நூறு எம்எல் எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் எண்ணெய் நூறு எம்எல்ல கருஞ்சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருஞ்சீரகம் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கங்க. ஐம்பது கிராம் எடுத்து தேங்காய் எண்ணெயில் அப்படியே வந்து பாயில் பண்ணுங்க. அதோட எசன்ஸ் நல்லா அப்படியே இறங்கி வரட்டும். அந்த எசன்ஸ் நல்லா இறங்கி வர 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 அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெயே வந்து கலர் வந்து சேஞ்சஸ் ஆகும். ஓகேங்களா, அந்த கலர் சேஞ்சஸ் ஆகும். கலர் முருக விட்டுறக்கூடாது, ரொம்பவும் கொதிக்கவும் விட்டுறக்கூடாது. இது எசன்ஸ் இறங்குற மாதிரி வந்து நீங்கள் வந்து சூடு பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். அடுத்தது அதை அப்படியே இறக்கி வச்சுட்டு பெரு நெல்லி, பெரிய நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், இந்த பெரிய நெல்லிக்காய் தாங்க உங்களுக்கு வந்து முடிக்கு வந்து நல்ல புரோட்டீன் கொடுக்கக்கூடியது, ஸ்ட்ரென்தன் கொடுக்கக்கூடியது, சைனிங் கொடுக்கக்கூடியது. ஆமாம், அவ்வளோ அருமையாக அந்த பெருநெல்லிக்காயோட சாறை எடுத்து இதுக்குள்ளே கலந்தால் போதும், அவ்வளோதான். பெருநெல்லிக்காய் ரெண்டு எடுத்துக்கோங்க, அதை அப்படியே அரைச்சி சாறாக்குங்க. அந்த சாறை வந்து இந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதாங்க. இயற்கையான ஹேர் ஆயில் உங்களுக்கு ரெடி. ஓகேங்களா? ஆமாம், ரொம்ப சிம்பிளாக ஈஸியான ஒரு டிப்ஸ். ஆமாம், இதை பயன்படுத்தி பாருங்க. இப்போ இந்த எண்ணெயை நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் தேய்ச்சாலே போதுங்க, தலைமுடி உதிர்தல் சூப்பராக கண்ட்ரோல் ஆகும். ரொம்ப அதிகமாக கொட்டுது எனக்கு அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து டெய்லி பயன்படுத்தலாம். ஏன்னா இதை நீங்கள் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் பயன்படுத்தினாலே போதும், உங்களுடைய தலைமுடி உதிர் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து வெளிவர முடியும். இது போக உங்களுடைய உடம்பை கூல் பண்ணக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. அதாவது ஆயில் பாத் எடுக்கிறது, ஹிப் பாத் எடுக்கிறது, ஆயில் புல்லிங் பண்ணுறது, வெந்தயம் நீங்கள் வந்து உணவுகளில் வந்து சேர்த்துக்கிறது. அதாவது வெந்தயத்தை ஊற போட்டு நீச்ச தண்ணியில் நீச்ச தண்ணியில் வெந்தயத்தை ஊற போட்டு சாப்பிட்றது, ஆலோவேரா ஜூஸ் வந்து எடுத்துக்கிறது. ஆக்சுவலி வந்து உள்ளே கூல் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். இன்டர்னல் கூலிங் அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னலாக நமக்கு உடம்புக்குள்ளே இருந்து எக்ஸ்டர்னலாக என்னெல்லாம் இருக்குதோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சைனிங்காகவும் க்ளோவும் கொடுக்கும். நீங்கள் இன்டர்னலாக கூல் பண்ணிட்டே வாங்க, உங்களுடைய கண்ணு சைனிங் ஆகும், முடி சைனிங் ஆகும், ஃபேஸ் சைனிங் ஆகும், ஸ்கின் எல்லாம் சைனிங் ஆகும். ஒரு மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மரத்திற்கு உள்ள ஈரப்பதம் இருந்தால் மட்டும்தான் அந்த மரம், அதனுடைய கிளை, அதனுடைய இலை எல்லாமே சைனிங்காக இருக்கும். ஆனால் அது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஆயிருச்சு அப்படின்னா அது எல்லாத்தையும் வெளிக்காட்டும். அந்த இலையெல்லாம் பட்டு போயிடுது, கிளையெல்லாம் பட்டு போயிடுது, பூவே இல்லாமல் ஆயிடுது, அந்த மரத்தினுடைய பட்டைகள்லாம் காய்ந்த பட்டைகளாக மாறுது. கரெக்டுங்களா? அவ்வளோதாங்க. உங்களுடைய உள்ளுறுப்புகளை கூலிங் பண்ணுங்க. ஓகேங்களா? கூல் பண்ணுற மாதிரி சில விஷயங்களை பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி வெந்தயம் அந்த மாதிரி எடு எடுத்துக்கோங்க. அதுபோல் வந்து கரிசலாங்கண்ணி கீரை கிடைச்சதுன்னா கரிசலாங்கண்ணி கீரை நீங்கள் சாப்பிட்றதுக்கே நீங்கள் வந்து பயன்படுத்தலாங்க. அவ்வளவு அற்புதமான ஒரு மூலிகை, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை பயன்படுத்தி பாருங்கள். இந்த எண்ணெய் ரொம்ப ஈஸியாக தயார் பண்ணக்கூடிய ஒரு எண்ணெய். நீங்கள் வீட்டில் தயார் பண்ணி நீங்கள் பயன்படுத்திட்டு உங்களுடைய அனுபவங்களை பகிருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த அனுபவங்கள் மூலமாக உங்களுக்கு என்ன கிடைச்சதோ அதை சொல்லி அவர்களையும் அந்த டிப்ஸை வந்து பயன்படுத்த சொல்லுங்கள். பயன்படுத்தி உங்களுடைய கூந்தல் உதிர்தல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இருந்து விடுபட்டு ஆரோக்கியமாக வாழ, அழகாகவும் வாழ வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Health Cafe Tamil சேனலை subscribe பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.